திருக்குறள் அதிகாரம் 120 தனிப்படர் மிகுதி. குறள் தாம்வீழ்வர் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. குறள் விளக்கம்: தம்மால் விரும்பப்படும் காதலர் தம்மை விரும்புகிற பேறு பெற்றவர் விதையில்லாத பழத்தைப் போன்ற காதல் வாழ்க்கையின் பயனைப் பெற்றவராவார். குறள் தாம்வீழ்வார் தம்வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. குறள் வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. குறள் விளக்கம்: காதலர்கள் ஒருவரையொருவர் உரிய நேரத்தில் சந்தித்து அன்பு பொழிவது வாழ்வதற்குத் தேவையான பருவமழை பொழிவது போன்றதாகும். குறள் வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. குறள் வீழுநர் வீழப் படுவார்க் கமையுமே வாழுநம் என்னும் செருக்கு. குறள் விளக்கம்: காதல் அன்பில் கட்டுண்டு பிரியாமல் இணைந்திருப்பவர்களுக்குத்தான் இன்புற்று வாழ்கிறோம் எனும் பெருமிதம் ஏற்படும். குறள் வீழுநர் வீழப் படுவார்க் கமையுமே வாழுநம் என்னும் செருக்கு. குறள் வீழப் படுவார் கெழீஇயிலர் தாம்வீழ்வார் வீழப் படாஅர் எனின். குறள் விளக்கம்: தாம் விரும்பும் கணவனால் விரும்பப்படாதவளாக மனைவி இருந்து விடுவாளானால் அவள் தீவினை வசப்பட்டவளே. குறள் வீழப் படுவார் கெழீஇயிலர் தாம்வீழ்வார் வீழப் படாஅர் எனின். குறள் நாம்காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை. குறள் விளக்கம்: நான் விரும்பி காதல் கொள்வது போன்று அவர் என்னை விரும்பி காதல் கொள்ளாத நிலையில் அவரால் எனக்கு என்ன இன்பம் கிடைக்கப் போகிறது? குறள் நாம்காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம்காதல் கொள்ளாக் கடை. குறள் ஒருதலையான் இன்னாது காமங்காப் போல இருதலையானும் இனிது. குறள் விளக்கம்: காவடித் தண்டின் இரண்டு பக்கங்களும் ஒரே அளவு கனமாக இருப்பது போல் காதலும் ஆண் பெண் எனும் இருவரிடத்திலும் மலர வேண்டும். ஒரு பக்கம் மட்டுமே ஏற்படும் காதலால் பயனுமில்லை, துயரமும் உருவாகும். குறள் ஒருதலையான் இன்னாது காமங்காப் போல இருதலையானும் இனிது. குறள் பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். குறள் விளக்கம்: காமன் ஒரு பக்கமாக மட்டும் இருப்பதால் என்னை காதல் நோய் வருத்துவதையும் என் மேனியில் பசலை படர்வதையும் கண்டு கொள்ள மாட்டான் போலும். குறள் பருவரலும் பைதலும் காணன்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான்.
குறள் வீழ்வாரின் இன்சொல் பெறாஅ துலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். குறள் விளக்கம்: தம்மால் விரும்பப்படும் கணவனிடமிருந்து ஓர் இன்சொல் கூடப் பெறாமல் உயிர் வாழும் மனைவியைப் போன்ற கொடியவர் இவ்வுலகத்தில் வேறு இல்லை. குறள் வீழ்வாரின் இன்சொல் பெறாஅ துலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். குறள் நசைஇயார் நல்கார் எனினும் அவர்மாட் டிசையும் இனிய செவிக்கு. குறள் விளக்கம்: நான் காதலிக்கும் என் கணவர் என் மீது அன்பற்றவர்தான் என்றாலும் அவரிடம் இருந்து வரும் எந்த சொல்லும் என் செவிக்கு இனிமையானதே. குறள் நசைஇயார் நல்கார் எனினும் அவர்மாட் டிசையும் இனிய செவிக்கு. குறள் உறாஅர் குறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாஅய் வாழிய நெஞ்சு. குறள் விளக்கம்: நெஞ்சமே, நீ வாழ்க! உன்னிடம் அன்பு இல்லாதவரிடம் உனது துன்பத்தைச் சொல்லி ஆறுதல் பெறுவதைக் காட்டிலும் கடலைத் தூர்ப்பது எளிதான வேலையாகும். குறள் உறாஅர் குறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாஅய் வாழிய நெஞ்சு.